எந்த ஒரு புது கம்பெனியாக இருந்தாலும் பிரைமரி மார்க்கெட் IPO வழியாகத்தான் செகண்டரி மார்க்கெட் எக்ஸ்சேஞ்சுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ். நீங்க லேடிஸ் பேர்ல முத முதல்ல நீங்க ஒரு டிமெட் அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த IPOs கிடைப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே Infosys, TCS, Reliance இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி இருக்கட்டுமே, இவங்க எல்லாம் IPO வழியா வந்தவங்க தானே. இந்த hyundai IPO என்ன பொறுத்த மட்டும் ஒரு நல்ல IPO, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு IPO தான் இருக்கும். NTPC parent company நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, NTPC green energy, அந்த சமயத்துல உங்களுக்கு ஷேர் ஹோல்டர் கேட்டகரியில வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ IPOs அப்படிங்கிறது எப்போதுமே நீண்ட கால அடிப்படையில் பார்க்குறவங்களுக்கு அது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். Wealth Cafe நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ரெகுலராக ரீசெண்டாக நிறைய பேர்கிட்ட பேசப்படக்கூடிய ஒரு விஷயம், அதாவது IPO. So share மார்க்கெட்டில் இப்போ IPO வாரமாகவே இருக்குது, மாதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா IPO வழியாக நிறைய கம்பெனிகள், எக்ஸிஸ்டிங் கம்பெனிகளாக இருக்கட்டும் அல்லது புது கம்பெனிகளாக இருக்கட்டும், நிறைய கம்பெனிகள்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ நேயர்கள் அனைவருக்குமே இந்த புது கம்பெனிகளை முதல்ல வாங்கலாமா, அல்லது இந்த கம்பெனிகள் மறுபடியும் செகண்டரி மார்க்கெட்டில் வரும்போது நம்ம அன்றைய தினம் வாங்கிக்கலாமா, அல்லது நாங்கள் புது கம்பெனிக்கு எவ்வளவுதான் அப்ளை பண்ணாலும் கிடைக்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய கொரிஸ் இருக்கும். ஸோ ஷேர் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இருக்க எனக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் உண்டு. ஸோ முதல்ல IPO அப்படின்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பிரைமரி மார்க்கெட்டுன்னு சொல்லுவோம். எந்த ஒரு புது கம்பெனியாக இருந்தாலும் பிரைமரி மார்க்கெட் IPO வழியாகத்தான் செகண்டரி மார்க்கெட் எக்ஸ்சேஞ்சுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7000க்கு மேலே லிஸ்டட் கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த முறைப்படி தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்துல எல்லாம் அப்ளிகேஷன்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்து செக்கு கொடுத்து இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமாக நெட் பேங்கிங் மூலமாக இப்போது நீங்கள் ஜிபே, ஆன்லைன், மொபைல் எது வழியாகவும் பண்ணிக்கலாம். இப்போ முழுக்க முழுக்க எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாகத்தான் பண்ணணும். ஆஸ்பா அப்படிங்கிற மெத்தட் மூலமாகத்தான் பண்ணணும். ஸோ இது பற்றிய விஷயங்கள்லாம் நம்ம டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் IPOஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் வந்து ஒரு 3 டிப்ஸ் கொடுக்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக வந்து டிமெட் அக்கௌண்ட் வந்து லேடிஸ் பேரில் இருந்தால் நல்லது அப்படின்னு ஒரு இது உண்டு. உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் லேடிஸ் பேரில் முத முதல்ல நீங்கள் ஒரு டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த IPOs கிடைப்பதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஃபில்ட்ரேஷன் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரேஷனும் ஒன்று இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, லேடிஸ்க்கு வந்து இப்போ வந்து இன்னைக்கு வந்து நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் CDSன்னு சொல்லுவோம், சென்ட்ரல் டெபாசிட்டரி சர்வீசஸ் லிமிடெட், அதில் வந்து ஷேர்ஸ் வாங்கும்போது ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இருக்குது, ஒரு 0.25 பைசே டிஸ்கவுண்ட் கூட உண்டு. ஸோ அந்த மாதிரி லேடிஸ் பேரில் நீங்கள் டிமெட் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக IPOs அப்ளை பண்ணால் ஓரளவு கிடைக்கலாம். இரண்டாவது வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் ஒரு IPOஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அமௌண்ட்டுன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபா. ஸோ அந்த மாதிரி ஒரு முடிஞ்சால் அந்த அளவுக்கு அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேக்ஸிமம் ப்ரைஸ் பேண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் உள்ள அந்த ப்ரைஸ் பேண்டுக்கு நீங்கள் கோட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரண்ட் கம்பெனிலாம் வச்சுருந்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர் கேட்டகரி வைஸ் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முன்கூட்டியே நிறைய விஷயங்கள் நம்ம பதிவெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பேரண்ட் கம்பெனிஸ் நீங்கள் என்னென்ன வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணலாம். ஈவன் நீங்கள் ஒரு ஷேர் வச்சுருந்தா கூட நீங்கள் ஷேர் ஹோல்டர் கேட்டகரி அப்படிங்கிற லிஸ்ட்டில் வரலாம். அப்படி வரும்போது உங்களுக்கு ஷேர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பிரைமரி மார்க்கெட்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒருவேளை பிரைமரி மார்க்கெட்டில் ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கண்டிப்பாக எவ்வளோதான் என்ன பண்ணாலுமே எல்லாருக்குமே கிடைப்பது அப்படிங்கிறது இல்லை. ஸோ நீங்கள் அதுக்காக அதை அப்படியே விட்டுடாமல் அந்த கம்பெனி நல்ல கம்பெனி அப்படின்னு தெரிஞ்சு தான் நீங்கள் IPOக்கு அப்ளை கொடுத்துருக்கீங்க. அப்போ அது செகண்டரி மார்க்கெட்டில் வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில் வாங்குறதுல ப்ரைஸில் டிஃப்ரென்ஸ். உதாரணமாக இப்போ ரீசெண்டாக ஒரு IPOs வந்து முடிஞ்சிருக்கிறாங்க இந்த பதிவின் போது, KRN heat exchanger அப்படிங்கிற இந்த கம்பெனி. ஸோ இந்த கம்பெனியோட ப்ரைஸ் பேண்டு 209லேருந்து 220 ரூபா வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த கம்பெனிக்கு வந்து டிமாண்டு இப்போ இந்த பதிவின் போது இன்னும் முடியலை, 5 மணி ஆகலை. அப்படி இருக்கும்போதே குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் 253 டைம்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓவராலாக டிமாண்ட், டோட்டல் டிமாண்ட் எடுத்துட்டால் 208 டைம்ஸ் இருக்குது. ஸோ அப்போ இந்த கம்பெனிக்கு நீங்கள் எவ்வளோ தான் அப்ளை பண்ணாலும் சரி நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ எவ்வளோ ஒரு ப்ரைஸ் பேண்டு 220. இதோடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 400 ரூபா 450 ரூபா கிட்ட ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பெரும்பாலும் அந்த இடத்துல தான் ஓப்பன் ஆகும். ஸோ 450 ரூபா கொடுத்து அதை வாங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அந்த கம்பெனி நீங்கள் ஏன் விட்டுறீங்க? சரி, உங்களுக்கு அந்த இடத்துல என்ன பயம் வருதுன்னா 450 ரூபா கொடுத்து வாங்கும்போது அடுத்த ஒரு வாரம் இல்லை ஒரு மாதத்துக்கு அந்த ரேட்டு இறங்கலாம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால நான் வந்து செகண்டரி மார்க்கெட்டில் அதனால தான் நான் வாங்குறதே இல்லை அப்படிங்கிறது. ஒரே கொஷின் என்னென்னா, இதே KRN heat exchanger 450 ரூபாய்க்கு அவங்க ப்ரைஸ் பேண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தா நம்ம அப்ளை பண்ணாமல் இருந்திருப்போமா? கண்டிப்பாக அப்ளை பண்ணியிருந்திருப்போம். அப்போ அந்த கம்பெனி ஷேர் செகண்டரி மார்க்கெட்டில் வரும்போது உங்களுக்கு வாங்குவதில் என்ன தயக்கம்? இதோட முதல் கொஸ்டின். ரெண்டாவது, ஒருவேளை உங்களுக்கு என்ன பயம், இறங்கிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. இறங்கிடும்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு 50 ஷேர் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, பணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்க. 50 வாங்காதீங்க, முதல்ல ஒரு 25 வாங்குங்க. அடுத்து ஒரு 10 நாள் 15 நாள் ஆகட்டும், திருப்பி இறங்குச்சுன்னா இன்னொரு 25 வாங்குங்க. இல்லை இறங்கலைன்னா விட்டுடுங்க, ஏற்கனவே 25 வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அதோடு இருந்துட்டு போட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய நடைமுறையில் நான் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ IPOs எப்போதுமே என்னை பொறுத்த மட்டும் ஒரு தனி சாப்டராகவே நான் என்னோட கிளாஸில் வச்சிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, IPOஸ்ல வர கம்பெனிகள் நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வருடமும் எத்தனை கம்பெனி வந்திருக்காங்க, அதில் எத்தனை கம்பெனி வந்து ப்ராஃபிட்டபிளாக போகுது அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா நிச்சயமாக IPOs companies எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தரும் என்ன பண்ண ஆரம்பிப்போம். இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே Infosys, TCS, Reliance, இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி இருக்கட்டுமே, இவங்க எல்லாம் IPO வழியாக வந்தவங்க தானே. அப்போ நீங்கள் IPO ஒருத்தர் வாங்காமல் இருந்தால் இன்னைக்கு இந்த கம்பெனிகள் எல்லாம் இந்த அளவு வளர்ந்துருக்குமா? ஸோ அதனால ஐபிஓஎஸ் கம்பெனிஸ் வர்றதே நம்ம எல்லாரையும் நம்பி தான் வர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கம்பெனிகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸிஸ்டிங் கம்பெனி வளர்ந்த கம்பெனி வளர்ந்து கொண்டு இருக்கணுமா என்ன? புதுசாக வந்த கம்பெனிகளுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. அவங்க என்ன உற்பத்தி பண்ணுறாங்க? இப்போ இந்த கேஆர் ஹீட் எக்ஸ்சேஞ்சுன்னு எடுத்துங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில இதெல்லாம் நீங்கள் பேரில் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. உள்ளே போய் இன்டெப்த்தாக நீங்கள் என்ன பண்ணணும்? படிக்கணும். இதுக்கு நிறைய வெப்சைட்ஸ்லாம் அவைலபிள். நம்மளுடைய கவர்மெண்ட் வெப்சைட் என்எஸ் இந்தியாவே இருக்கிறாங்க. நீங்கள் அதில் போய் இந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க? Leading manufacturer of fin and tube type heat exchangers. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காப்பர், அலுமினியம், வாட்டர் காயில்ஸு இந்த மாதிரி நிறைய காயில்ஸை யூனிக்கான ப்ராடக்ட்லாம் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்ஸோட வரதுனால இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? ஒரு ப்ராடக்ட் ஓரியன்ட் கம்பெனி. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். ஒரு 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் கழிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் தௌசண்ட்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதனால ஐபிஓஎஸ் கம்பெனிஸ் எப்போதுமே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் என்னை பொறுத்த மட்டும். அதுக்கு நீங்கள் முடிஞ்சளவு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுனால உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆக போகுதா? எந்த விதமான லாஸும் இல்லை. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் எங்கள் அக்கௌண்ட் விட்டு போயிடும். நாங்கள் செக் கொடுத்தோன்னே அவங்க எடுத்துருவாங்க. எங்களுக்கு பேங்க் இன்ட்ரெஸ்ட் கிடைக்காது. ஒரு பெரிய அலைச்சலாக இருக்கும் அதை வாங்குறதெல்லாம். ஆனால் எப்போ இந்த ஆஸ்பா மெத்தட்லாம் இன்ட்ரோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்ளை பண்ண போறீங்க. ஒரு கிட்டத்தட்ட முன்னெல்லாம் ஒரு மாதம் வெயிட் பண்ணுவோம். இப்போலாம் அதுக்கப்புறம் 15 நாள் ஆகுனாங்க. இப்போ 1 வீக்ல எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருது. அப்படி இருக்கும்போது ஒரு 1 வீக் நம்ம பணம் என்ன ஆயிருக்கும்? பிளாக் ஆயிருக்கும். அவ்வளவுதான். உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா லக்கு, கிடைக்காட்டி அந்த பணத்தை கொண்டு என்ன பண்ணுங்க, திருப்பி செகண்டரி மார்க்கெட்ல ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நீங்க அன்னைக்கு காலையில வாங்கிடுங்க. ஸோ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் ஒரு 50 புது கம்பெனிங்க வர்றாங்க. எல்லா கம்பெனிகளையும் வாங்கணும்னு நினைக்காதீங்க. எல்லா கம்பெனிகளும் தரமான ஒரு ப்ரொஃபைலையோ இல்லை அந்த கம்பெனி ஒரு ப்ராஃபிட்டபிள் கம்பெனியால இருக்காது. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் உள்ளே போய் என்ன பண்ணணும், கொஞ்சம் படிக்கணும். ப்ரொஃபைல் எப்படி இருக்கு, அந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் எப்படி இருக்கு, அந்த கம்பெனி எவ்வளோ இஷ்யூ சைஸு. இரண்டாவது படத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஆஃபர் ஃபார் சேல்னு வராங்களா, ஃப்ரெஷ் இஷ்யூன்னு வர்றாங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அடுத்தபடியாக கிரே மார்க்கெட் ப்ரீமியம், அது உங்களுக்கு ஓரளவு ஹெல்ப் பண்ணும். அது செகண்டரி மார்க்கெட்டில் எப்படி போகும்னு, அது 100% அக்யூரசி இல்லை, ஆனால் ஓரளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஐபிஓஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணலாமா, இல்லை செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவு புலப்படும். அதுக்கப்புறமா முடிவு பண்ண பிறகு நான் சொன்னபடி பிரித்து பிரித்து வாங்கலாம், இல்லை மொத்தமாகவும் வாங்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஐபிஓஸ் பொறுத்த மட்டும் அப்ளை பண்ணுங்க. கிடைக்காதவங்க கண்டிப்பாக செகண்டரி மார்க்கெட்டில் அந்த கம்பெனிகளை வாங்கினா நிச்சயமாக நீண்ட கால அடிப்படையில் இதை வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங் மாதிரிலாம் ட்ரீட் பண்ணக்கூடாது. இன்ட்ராடே டெய்லி ட்ரேடிங் மாதிரிலாம் இதை ட்ரீட் பண்ணக்கூடாது. இதை முழுக்க முழுக்க ஒரு லாங் டேர்ம் பர்பஸ்க்காக கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக இது உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அக்டோபரை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய பிக் ஷாட் ஐபிஓஸ்லாம் நிறைய வரத்துக்கு காத்துட்டு இருக்காங்க. ஸோ நேயர்கள் போதுமான அளவு பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அது வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். கிடைக்காதவங்க நம்ம இருக்கவே இருக்குது, எக்ஸ்சேஞ்சில் போய் வாங்கிக்கலாம். அந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற company Hyundai IPO. Hyundai IPO கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மாருதிக்கு அடுத்தபடியாக, டாடா குரூப்ஸுக்கு அடுத்தபடியாக நிறைய கார்கள் வந்து நம்ம ஊரில் வந்து இருக்குது அப்படின்னா இந்த கம்பெனி தான். ஸோ அப்போ வருது இப்போ வருதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பேப்பர்ஸ்லாம் கொடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இன்னும் ப்ரைஸ் பேண்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ 1996 ஆரம்பிக்கப்பட்ட இந்த கம்பெனி வந்து ஒரு பெரிய லெவலில், வேர்ல்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் ஆட்டோமொபைல் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 2024 மட்டும் 12 மில்லியன் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸை சோல்ட் பண்ணியிருக்காங்க. சான்ஸே இல்லைங்க. அந்த மாதிரி கம்பெனி வந்து 1336 சேல்ஸ் பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க, 1550 சர்வீஸ் பாயிண்ட்லாம் வச்சிருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, நிறைய கண்ட்ரிக்கு என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு தெரியாத நியூஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆஃபர் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லுவோம். 25,000 கோடி, அதாவது இவங்களுடைய கம்பெனியில் ஏற்கனவே ஷேர் ஹோல்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் முழுக்க முழுக்க அவங்களுடைய கம்பெனி ஷேர்ஸை வந்து விற்பனை பண்ணுறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, ஃப்ரெஷ் இஷ்யூக்காக வர்றது, அதாவது புதுசாக உருவாக்கம் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணுறதுக்காக வர்றது. இன்னொன்று, ஏற்கனவே ஷேர்ஸ் வச்சுருப்பாங்க, அதை நம்மக்கிட்ட கொடுத்து அதை வந்து பணமாக நம்மளை ஷேர் ஹோல்டராக மாற்றுறாங்க. ஸோ இன்னும் சில பேர் இருக்காங்க, பாதி பணம் ஆஃபர் ஃபார் சேலில் வரும், பாதி பணம் ஃப்ரெஷ் இஷ்யூவில் வரும். நீங்கள் அந்த இதெல்லாம் எடுத்து படிக்கும்போது அப்படியே போட்டிருப்பாங்க, கவனிச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க அவங்க என்ன பண்ணி வராங்க, ஆஃபர் ஃபார் சேலுக்கே வராங்க. ஜென்ரலாக நாங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இஷ்யூ அதிகமாக இருக்குதா இல்லை ஆஃபர் ஃபார் சேல் அதிகமாக இருக்குதா, அந்த கோடிக்கணக்கில் எது வித்தியாசம் வருது அப்படின்னே பார்ப்போம். அதில் பார்க்கும்போது ஆஃபர் ஃபார் சேல் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். இது முழுக்க முழுக்க ஆஃபர் ஃபார் சேலாக வரதுனால இந்த ஹுண்டாய் IPO என்னை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல IPO, எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு IPO தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய அளவில் இதுவரைக்கும் வராத அளவுக்கு கோல் இண்டியாவுக்கு அடுத்தபடியாக இந்த அளவுக்கு வந்து அதுக்கப்புறமா இது LIC வந்தாங்க. அப்புறம் இந்த அளவுக்கு 25,000 கோடிக்கு வரவங்க இவங்களால் தான் இருக்க முடியும். அதனால் இந்த கம்பெனிகளுக்கு இன்னும் ப்ரைஸ் பேண்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணலை. So price band, listing date எல்லாம் அடுத்த வாரத்தில் வந்துடும். ஸோ நமக்கு வந்து விஜயதசமி விட்டு எல்லாம் வந்துடும். ஸோ புதுசாக அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டிமேட் அக்கௌண்ட் இல்லாதவங்கெல்லாம் கூட உங்கள் டிமேட் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ரெடியாக இருந்தீங்கன்னா இதை IPOஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஒருவேளை கிடைக்காதவங்க அப்ளை பண்ணி கிடைக்கல அப்படிங்கிறவங்க எல்லாருக்கும் கிடைக்கிறது டவுட்டு தான். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு IPO, அதனால நிறைய டிமாண்ட் கண்டிப்பாக இருக்கும். பட் அப்ளை பண்ணால் மேக்ஸிமம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய இஷ்யூ இல்லையா, ஆனால் மேக்ஸிமம் கிடைக்கும் எல்லாருக்குமே. ட்ரை பண்ணி பாருங்க, கிடைச்சா லக்கு தான். நம்ம நெருங்கி வரும்போது இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கண்டிப்பாக பேசலாம். அடுத்தபடியாக நான் பேச போகிற கம்பெனி என்னன்னு கேட்டிங்கன்னா NTPC green energy அப்படிங்கிற கம்பெனி. NTPC நமக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம மார்க்கெட்டில் செகண்டரி மார்க்கெட்டில் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அவங்களும் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, பேப்பர்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க செபியில். அவங்க எத்தனை கோடி கொடுத்துருக்காங்கன்னா 10,000 கோடிக்காக கொடுத்துருக்குறாங்க. இவங்க என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ, இவங்க ஆஃபர் ஃபார் சேலே கிடையாது. 10,000 கோடியும் ஃப்ரெஷ் இஷ்யூக்காக தான் வர்றாங்க. ஏன்னா கவர்மெண்ட் கம்பெனி, அவருடைய சப்சிடரி கம்பெனி தானே, அதனால மக்கள் அப்ளை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த கம்பெனியில் வந்து உங்களுக்கு என்ன ஒரு நியூஸ் அப்படின்னா, இந்த கம்பெனி ஷேர் என்டிபிசியை பேரண்ட் கம்பெனி நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க இல்லையா, என்டிபிசி கிரீன் எனர்ஜி, அந்த சமயத்தில் உங்களுக்கு ஷேர் ஹோல்டர் கேட்டகரியில் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10% ஆஃப் the issue சைஸில் 10% ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு மட்டுமே அவங்க வச்சிருக்கிறாங்க. அதனால ஷேர் ஹோல்டர் கேட்டகரியில் நம்ம அப்ளை பண்ணும்போது இது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரினியூவபிள் எனர்ஜி அப்படிங்கிறது இப்போ அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாமே தங்களுடைய பார்ட்டில் ஒரு போர்ஷனாக இந்த ரினியூவபிள் எனர்ஜியை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வரிசையில் என்டிபிசி விதிவிலக்கு அல்ல. இவங்க ஏற்கனவே வந்து என்ன இருக்கிறாங்க, energy side, green energy side இருக்கிறதுனால இவங்க ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதனால இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து மகாராஷ்டிராவில் ஒரு 10 ஜிகாவாட்ஸுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து சைன் அப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால என்டிபிசி கம்பெனி வரும்போதும் நீங்கள் தாராளமாக இந்த ஐபிஓஸ்க்கு அப்ளை பண்ணலாம். இவங்கெல்லாம் ரொம்ப விலை பிரைஸ் பேண்ட் அநேகமாக கம்மியாக தான் இருக்கும். இன்னும் பிரைஸ் பேண்ட் இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கல, மக்கள் ரெடி ஆயிடணும் அப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் செகண்ட் வீக் வாக்கில் இந்த கம்பெனியுடைய லிஸ்ட்டும் வந்துடும். ஸோ அதனால் நேயர்கள் இதை வந்து கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இதுவும் உங்களுக்கு வந்து ஐஆர்இடி ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஐஆர்இடி அளவுக்கு போகலனாலும் ஓரளவு உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய கம்பெனியாக இதுவும் இருக்கும். மூன்றாவதாக நான் பார்க்க போகிற கம்பெனி ஸ்விக்கி. ஸ்விக்கியோட ஐபிஓஸும் வரத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்விக்கி வந்து ஒரு கிட்டத்தட்ட அவங்களும் நிறைய ஒரு 11,000 கோடி கிட்ட தான் அவங்களும் வரப்போகிறாங்க. பட் ஸ்விக்கியில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏற்கனவே என்ன காமிச்சிட்டு இருக்காங்க, ஓலா எலக்ட்ரிக் மாதிரி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி அப்படின்னு தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இதோட தைரியமாக தான் அவங்களும் உள்ள வர்றாங்க. ஜொமேட்டோவுக்கு ஒரு காம்படிட்டராக அவங்க இருப்பாங்க. பட் ஜொமேட்டோவும் இதே மாதிரி தான் உள்ள வரும்போது ஒரு லாஸ் மேக்கிங்காக தான் உள்ள வந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு 1 or 2 இயர்ஸ்க்கு வந்து அவங்க மூவ்மெண்ட்டே கொடுக்கல, வச்சிருக்க நேயர்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமாக அந்த லாஸ் எல்லாம் சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு மூவ்மெண்ட்டே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ 70 ரூபாயில இருந்தவங்க அங்கேயே தான் இருந்தாங்க 2-3 வருஷமா. ஸ்விக்கி ஐபிஓஸ் வந்து எந்த அளவு உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ வரும்போது உங்கள் ப்ரைஸ் பேண்ட்லாம் எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க, டிமாண்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாமா இல்லை லிஸ்டிங் கெயின்ஸுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அந்த பதிவை நான் இப்போ கொடுக்குறேன். அப்புறம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரினியூவபிள் எனர்ஜியில் வாரே ரினியூவபிள் எனர்ஜின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அவங்க வந்து அடுத்து இதே மாதிரி ஒரு சப்சிடரி கம்பெனியாக வாரே எனர்ஜிஸ் அப்படிங்கிற பேரில் IPOs வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு 3000 கோடிக்காக உள்ளே வராங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் வாரே ரினியூவபிள் வச்சுருந்தா உங்களுக்கு ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ வரிசையாக ப்ரீமியர் எனர்ஜி IPOலாம் பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக பிளாக் பஸ்டரில் வந்து லிஸ்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ரினியூவபிள் வந்து இப்போ ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுனால ஒருவேளை அவங்களுக்கு வந்து அந்த கம்பெனிஸ்லாம் வந்து உங்களுக்கு லிஸ்டிங் கெயின்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய even national stock exchange IPOs கூட வரப்போகுது. இன்னும் அதெல்லாம் அதிகாரப்பூர்வ தகவல்கள்லாம் இந்த அளவுக்கு கூட வரல, ரூமர்ஸில் தான் இருக்குது. என்எஸ்சியும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்எஸ்சி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி வந்தாச்சு, எம்சிஎக்ஸும் வந்தாச்சு.
இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலலாம் 2020 2019 கூட வந்துட்டாங்க, வாங்கிறதுக்கு ஆளே இல்லை. ஈவன் நான் கூட வாங்கினது இல்லை. ஆனால் வந்து இப்போ ரீசெண்டாக இந்த 4 வருஷத்தில் வந்து உங்களுக்கு அதிகமான அளவுக்கு டிமெட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் மாற்ற ஆரம்பித்த பிறகு தான் அந்த கம்பெனிஸ் எல்லாமே உங்களுக்கு விலை ஏற ஆரம்பிச்சிருக்கு. அந்த வரிசையில் என்எஸ்சியில் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்தது, அதெல்லாத்தையும் சால்வ் பண்ணிவிட்டு இப்போ வரப்போகிறதாக தகவல். ஸோ வரும்போது நம்ம அதையும் கூட தாராளமாக வாங்கி வச்சுக்கலாம். இன்னும் நிறைய கம்பெனிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அப்ரூவலுக்காக முதல்ல வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க மேலே எந்த விதமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு கடன்லாம் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் அப்ரூவலே கொடுப்பாங்க. ஈவன் ஹெக்ஸாவேர் அப்படிங்கிற கம்பெனி கூட ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு இருந்தது மார்க்கெட்டில் இருந்து அதுக்கப்புறம் வெளில போனாங்க. இப்போ மறுபடியும் திருப்பி ரீ அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வரும்போது பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஐபிஓஸ், ஹுண்டாய் IPO கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. NTPC green energy அதையும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணுங்க. அண்டு வாரே வந்துச்சுனாலும் நம்ம என்ன பண்ணலாம், அதையும் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க. KRN பொறுத்த மட்டும் அக்டோபர் 3 லிஸ்டிங் டேட்டு அன்றைக்கி முடிஞ்ச அளவு உங்களால் முடிஞ்சால் அதை நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். ஸோ IPOs அப்படிங்கிறது எப்போதுமே நீண்ட கால அடிப்படையில் பார்க்குறவங்களுக்கு அது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். நல்ல ரிட்டர்ன்ஸையும் கொடுக்குறதா இருக்கும். நீங்கள் தௌசண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு லட்சங்களில் வந்து பணம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்களை IPO வழியாக வந்த நிறைய கம்பெனிகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அதனால் இது எப்போதுமே ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி வைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல கம்பெனிகளாக நீங்கள் இந்த IPOs கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கம்பெனிகள் வளரும் போது நம்மளுடைய ஷேர்ஸ் அப்படிங்கிறது நல்ல விதத்தில் வளரும். அது மட்டும் இல்லை, டிவிடெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஸோ IPOs companies வாங்குறீங்கன்னா முதல் 3லேருந்து 6 மாதம் கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் உள்ளே வராங்க, அதுக்கப்புறமா தான் அவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. நீங்கள் அதுக்கு கூட கொஷன் டைம் கொடுக்காம இறங்கிச்சு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா 6 மாதம் கழிச்சு தான் அவங்களுடைய ரேலியை அவங்க தொடங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, லாஸ்ன்னு சொல்லிட்டு வெளில வந்துடுவீங்க. ஸோ அதனால நான் நேயர்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குறைந்தது ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது நீங்கள் இந்த கம்பெனிகளை வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வைத்திருந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல லாபத்தை பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wealth Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.